பிரச்சனை இல்லை. ஒரு வேளை சூரியன் ஒரு 15 டிகிரியில் இருக்கிறாரு, ராகு ஒரு 20 டிகிரியில் இருக்கிறாருன்னா ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்களா மாட்டாங்க? மீட் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி சூரியன் ராகு மீட் பண்ணுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த சூரியன் கொடுக்கக்கூடிய பலன்களை ராகு தடுப்பாரா தடுக்க மாட்டார்? உறுதியாக தடுப்பார். எப்போ வலுவா தடுப்பாரு, எப்போ அளவா தடுப்பார்? இப்போ இந்த சூரியன் 4ஆம் இடத்துல ஆட்சி தான், ராகு சேர்க்கை தான் பெற்றிருக்கு. இப்போ வந்துங்க இவருக்கு ஒரு இடம் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு வண்டி வாகனம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இவர் விட்டு அழிஞ்சு போயிடும். இருக்கா ஒரு நாள் அழியும். எப்போ அழியுங்க? இதெல்லாம் ஒரு நாளில் அழிஞ்சு போகும். எப்போ அழிஞ்சு போகும்? அதுக்குன்னு கால நிர்ணயம் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அப்போ எப்போ அழிஞ்சு போகும்? இந்த இடத்துல அது அழியிறதுனா வந்துங்க அம்மா உயிரும் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகு பொறுத்த வரைக்கும் உயிர் எடுக்கிறதுலையும் பர்ஃபெக்டான கிரகம் ராகு. அப்போது அம்மாவுடைய உயிர்.